அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்க இருக்கக்கூடிய இந்த காணொளி சிவபெருமானின் அட்ட வீரட்ட தலங்கள். அட்ட வீரட்டம் என்பதில் அட்டம் என்பது எட்டினை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி வீரட்டானம் என்பது, அதாவது வீரட்டான தலங்கள் என்பது சிவபெருமான் வீரதீர செயல்கள் புரிந்த அந்த எட்டு இடங்களை குறிக்கக்கூடியது. அந்த எட்டு இடங்கள் என்னென்ன என்பதை பற்றி தான் நாம் இந்த காணொளியில் காண இருக்கிறோம். அட்ட வீரட்ட தலங்களுள் முதன்மையாக உள்ளது thirukkandiyur. இங்குள்ள மூலவரின் பெயர் வீரட்டேஸ்வரர், அம்பிகையின் பெயர் மங்கள நாயகி. இங்கு சிவபெருமான் பிரம்மனின் தலையை கொய்துள்ளார். இரண்டாவதாக உள்ள இடம் thirukkovilur. இங்குள்ள இறைவனின் பெயர் வீரட்டேஸ்வரர், அம்பிகையின் பெயர் சிவானந்தவல்லி என்ற பெரிய நாயகி. மூன்றாவதாக உள்ள தலம் thiruvathigai. இங்குள்ள இறைவனின் பெயர் வீரட்டேஸ்வரர், அம்பிகையின் பெயர் பெரியநாயகி என்ற திரிபுர சுந்தரி. இங்கு சிவபெருமான் திரிபுர அசுரர்களை அழித்துள்ளார். அதற்கு அடுத்தபடியாக நான்காவதாக உள்ள தலம் thiruppariyalur. இங்குள்ள இறைவனின் பெயர் வீரட்டானேஸ்வரர், அம்பிகையின் பெயர் இளங்கொம்பனையாள். இங்கு சிவபெருமான் தட்சனின் தலையை துண்டித்துள்ளார். அதற்கு அடுத்தபடியாக ஐந்தாவது தலம் thiruvirgudi. இங்குள்ள இறைவனின் பெயர் வீரட்டானேஸ்வரர், அம்பிகையின் பெயர் பரிமள நாயகி என்று சொல்லக்கூடிய ஏலவார் குழலி. இங்கு சிவபெருமான் ஜலந்தரனை வதம் செய்துள்ளார். அதற்கு அடுத்தபடியாக ஆறாவதாக உள்ள அந்த தலம் thiruvazhuvur. இங்குள்ள இறைவனின் பெயர் வீரட்டானேஸ்வரர், அம்பிகையின் பெயர் இளங்கிளை நாயகி. இங்கு சிவபெருமான் கஜமுகாசுரனை அழித்துள்ளார். ஏழாவதாக உள்ள அந்த தலம் thirukkurukkai. இங்குள்ள இறைவனின் பெயர் வீரட்டானேஸ்வரர், அம்பிகையின் பெயர் ஞானாம்பிகை. இங்கு சிவபெருமான் மன்மதனை எரித்துள்ளார். இறுதியாக அட்டவீரட்ட தலங்களுள் எட்டாவது தலமாக இருக்கக்கூடியது திருக்கடவூர் திருத்தலம். இங்குள்ள இறைவனின் பெயர் கடவூர் வீரட்டானேஸ்வரர், இங்குள்ள அம்பிகையின் பெயர் அபிராமி. இங்கு சிவபெருமான் காலனை சம்ஹாரம் செய்துள்ளார். இதுவரை இந்த காணொளியில் சிவபெருமான் வீரதீர செயல்கள் புரிந்த அட்ட வீரட்ட தலங்களை பற்றி அறிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம். மீண்டும் நல்ல காணொளியில் சந்திப்போம்.